تعالى وبركاته. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي أمنت البركة بذاته محيا وتعطرت الأواظم بطيب وذكره وريا. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. الحمد لله. நம்மை முஸ்லீமாகவும் முஃமினாகவும் படைத்து கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் உம்மத்திலே பிறக்கச் செய்தானே அத்தகைய அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
ஸலாத்தினும் கருணையும் சலாமினும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை வலுவாது நழுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், அஹ்ல பைத்துக்கள், வலிமார்கள், குறிப்பாக இந்த சிறப்புமிகு சபையிலே கூடியிருக்கக்கூடிய நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக. வல்லோன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா தனது திருமறையிலே சொல்லி காட்டுகிறான், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா என்பதாக. எந்த ஒரு அமலையும், தொழுகையாக இருக்கட்டும் இல்லை வேறு எந்த சில அமலாக இருக்கட்டும், எந்த ஒரு அமலையும் அல்லாஹ் சொல்லக்கூடிய சமயத்தில் நான் செய்கிறேன், எனது மலக்குமார்கள் செய்கிறார்கள், அடியார்களே நீங்கள் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்வது கிடையாது. ஆனால் பெருமானாரை புகழக்கூடிய சலவாத்தை அல்லாஹ் சொல்லக்கூடிய சமயத்தில் நான் பெருமானாரின் மீது சலவாத் ஓதுகிறேன், மலக்குமார்கள் சலவாத் ஓதுகிறார்கள், மூமின்களே நீங்களும் சலவாத் ஓதுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். இதற்கு இமாம் பெருமக்கள் விளக்கம் தருகிறார்கள். அல்லாஹ் ஓதக்கூடிய சலவாத் என்பது பெருமானாருக்கும் அவருடைய உம்மத்திற்கும் அல்லாஹ் எந்நேரமும் ரஹ்மத் செய்து கொண்டே இருக்கிறான் என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். மலக்குமார்கள் ஓதக்கூடிய சலவாத் என்பது இஸ்திகுஃபார் என்பதாகவும், மனிதர்களை நீங்கள் சொல்லுங்கள் சலவாத் என்பது பெருமானாருக்காகவும் அவர்களுடைய உம்மத்திற்காகவும் துவா செய்யுங்கள் என்பதாக நமக்கு இமாம் பெருமக்கள் விளக்கம் தருகிறார்கள். ஒரு மனிதன் சலவாத் ஓதுவதின் காரணத்தால் அல்லாஹ் ஏராளமான சிறப்புகளை தருகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், மன் சல்லா அலைய மர்ரத்தம் வாஹிதா, யார் என் மீது ஒரே ஒரு முறை சலவாத்தை சொல்வாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி அஷர மர்ரா, அல்லாஹ் அவர் மீது 10 முறை சலவாத்தை சொல்கிறான். எப்படிங்க? நாம் ஒரே ஒரு முறை பெருமானாரின் மீது சலவாத் சொன்னா அல்லாஹ் நம்ம மீது 10 முறை சலவாத் சொல்றான்.
இன்னும் இதை போல சலவாத்திற்கு ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கிறது. ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, எனக்கு ஞாபக மறதி ஏற்படக்கூடிய சமயத்துலலாம் பெருமானாரின் மீது நான் ஸலவாத் ஓதுவேன், ஞாபக மறதியை விட்டு நான் பாதுகாக்கப்பட்டேன் என்பதாக பல ஹதீஸ்களை நமக்கு அறிவித்த ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அதே போல ஒரு மனிதர் சலவாத்தை ஓதனா அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, தரஜாக்கள் உயர்த்தப்படுகிறது, நன்மைகள் எழுதப்படுகிறது. யார் ஒருவர் ஸலவாத் ஓதுகிறாரோ அவர் கஞ்சத்தனத்தை விட்டு பாதுகாக்கப்படுகிறார், நயவஞ்சகத்தனத்தை விட்டு பாதுகாக்கப்படுகிறார், இஹ்லாஸான நல்ல தூய்மையான உள்ளம் ஏற்படுது. இன்னும் இதை போல சலவாத்திற்கு ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்கிறது என்பதாக நமக்கு இமாம் பெருமக்கள் கிதாபுகளை எழுதி காட்டுறாங்க. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய சமயத்துல மஸ்னவி ஷெரீப் என்ற கிதாபுல பதிவுபட்ட செய்தி, தேனீக்கள் எல்லாம் பெருமானாரை பார்த்து சலாம் சொல்லுது, பெருமானார் பதில் சலாம் சொல்லிட்டு அந்த தேனீகள்கிட்ட பேசுறாங்க. நீங்க விஷம் இருக்கக்கூடிய பூக்களிலிருந்தும் தேன் எடுக்கிறீங்க, கசப்பான பூக்களிலிருந்தும் தேன் எடுக்கிறீங்க, இருந்தாலும் உங்களுடைய தேன் எப்படி இனிப்பானதாக நோய்க்கு நிவாரணியாக இருக்குது என்பதாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கக்கூடிய சமயத்தில் அந்த தேன் பெருமானாரிடத்துல பேசியது. பெருமானார்ட்ட சொல்லுது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு ஒரு துவா கத்து தந்திருக்கிறான். என்ன துவானா, தேனீக்கள் எங்கதான் போய் தேன் எடுக்கும்னா பல கிலோமீட்டர் பல தூரங்கள் சென்று தேன் எடுக்கும். அதே போல அந்த தேனை எடுத்துட்டு கரெக்டா தன்னுடைய கூட்டுக்கு வந்துடும். அப்படிப்பட்ட தேனி சொல்லுது, யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் எங்களுக்கு சலவாத்தை கத்து தந்திருக்கிறான், உங்களை புகழக்கூடிய சலவாத்தை நாங்க ஓதிக்கிட்டே போவோம், அதனாலதான் நாங்க விஷம் தரக்கூடிய பூக்களில் இருந்தும் கசப்பான பூக்களில் இருந்தும் தேனை எடுத்தாலும் எங்களுடைய தேன் இனிப்பானதாக நோய்க்கு நிவாரணியாக ஆகிறது என்பதாக அந்த தேனி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட சொல்லி காட்டுச்சு. ஒரு முறை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் சஹாபாக்கள் உட்கார்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசிட்டு இருக்காங்க. அங்கிருந்து யாரு வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க. யா ரசூலல்லாஹ் அப்படின்னு வந்து பதட்டமா வந்து சொல்றாங்க. அப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன ஆச்சுன்னு கேட்கக்கூடிய சமயத்தில் வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க மேராஜுக்கு வந்துட்டு போனீங்க, அப்ப ஒரே ஒரு மலக்கு நீங்கள் வருவது வந்து தூரமா இருந்துச்சு, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல வந்ததுக்கு அப்புறம் நம்ம எந்திரிச்சுக்கலாம், பெருமானாருக்கு மரியாதை தந்துடலாம், மரியாதை கொடுக்கலாம்னு சொல்லி அந்த மலக்கு ரூஹுல் பயான்ல பதிவு பண்ண செய்தி இது. அந்த மலக்கு உட்கார்ந்தே இருந்தாரு. என் பெருமானார் வராங்க, நீங்க கண்ணியம் தராம இருக்கிறீங்களா என்பதாக அல்லாஹ் அந்த மலக்கினுடைய 600 ரெக்கைகளையும் கழித்து சுவனத்தை விட்டு தூக்கி எறிஞ்சிட்டான் என்பதாக யாரு வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து பெருமானார்ட்ட சொல்றாங்க. இந்த செய்தியை கேட்ட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதாவது இந்த இடத்துல என்ன கவனிக்கணும்னா, வானவர் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடனடி அல்லாட்டியே போய் நேரா டீல் பண்ணிருக்கலாம். யாரெல்லாம் அவர் தெரியாம செஞ்சுட்டாரு, இவனை மன்னிச்சிடு, இந்த மாதிரி வேற ஏதாவது ஒரு காரணம் சொல்லிருக்கலாம். சரி, பெருமானார்ட்ட வந்து சொன்னாங்க, பெருமானாருக்கு தான் மரியாதை செய்யலங்கிறக்காக பெருமானார்ட்ட வந்து சொன்னாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்ன செஞ்சாங்க, அவருக்காக துவா, அந்த மலக்குக்காக துவா செய்யல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் மீது அந்த மலக்கு ஒரே ஒரு முறை ஸலவாத் சொல்ல சொல்லுங்க என்பதாக கருணை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க. அந்த மலக்கு பெருமானாரின் மீது ஒரே ஒரு முறை ஸலவாத் சொன்னாங்க. அந்த மலக்கினுடைய 600 ரெக்கைகளும் திரும்ப திரும்ப வரப்பட்டு திரும்பவும் அல்லாஹ் அவர்களை சுவனத்தின் பக்கம் அழைத்தான். இதே போல நாம் ஸலவாத்தின் ஓதுவதின் காரணத்தால் ஏராளமான நன்மைகளும் பலன்களும் இருக்கிறது. மலக்குமார்களுக்கே இந்த அளவுக்கு அல்லாஹ் தர்ஜாவை உயர்த்துறான், பாவங்களை மன்னிக்கிறான்னா, நாம ஸலவாத் ஓதுவதின் காரணத்தால் அல்லாஹ் நமக்கு எந்தெந்த நியாமத்துகளெல்லாம் தரான் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போல நம்ம ஸலவாத் ஓதிக்கிட்டே இருக்கோம். ஸலவாத் ஓதாததின் காரணத்தால் என்னென்ன பாவங்கள்லாம் வரும்னா, ரமலானுடைய காலகட்டம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுடைய தொழுகை மெம்பர் படியில ஏறக்கூடிய சமயத்தில் வழமைக்கு மாற்றமாக ஒவ்வொரு படிக்கட்டிலும் ஆமீன் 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 என்பதாக மெம்பர்ல ஏறுறாங்க. தொழுகை முடிஞ்ச உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், வழமைக்கு மாற்றமா ஒரு செயல் செய்றீங்களே, எப்பயுமே மெம்பர்ல ஏறுவீங்க, குத்துபா ஓதுவீங்க, கீழே இறங்கி தொழுகை வச்சிருவீங்க, ஆனா இன்னைக்கு சற்று டிஃப்ரெண்டா ஒவ்வொரு படிக்கட்டிலும் ஏறக்கூடிய சமயத்தில் ஆமீன் என்பதாக சொன்னீங்க, அதுக்கு என்ன விளக்கம் என்பதாக சஹாபா, அதாவது எந்த டவுட்டா இருந்தாலும் இப்ப நாம வந்து பல சந்தேகங்களை கேட்கறதுக்கு வெட்கப்படுறோம், கூச்சப்படுறோம். ஆனா சஹாபாக்கள் எந்த விதமான சந்தேகங்களாக இருந்தாலும் உடனே பெருமானார்ட்ட கேட்டுருவாங்க. அதனால்தான் அசர் தொழுகை வந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறதியாக 2 ரக்காய் தொழுகைக்கூடிய சமயத்துல சஹாபாக்கள்லாம் எப்படி கேட்கலான்னு ஒரு மாதிரியா பதட்டத்துல இருந்தாங்க. ஒரே ஒரு நபி தோழர் மட்டும், யா ரசூலல்லாஹ், இன்னையில இருந்து அசர் தொழுகை 2 ரக்காயத்தா மாற்றப்பட்டுருச்சா இல்ல நீங்க மறந்துட்டீங்களா கேட்கக்கூடிய விதம் பாருங்க. இதே போல பெருமானார்ட்ட கேட்கறாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க வழமைக்கு மாற்றமா மிம்பர்ல ஆமீன் என்பதாக சொன்னீங்களே, இதற்கு என்ன விளக்கம் என்று கேட்கக்கூடிய சமயத்தில் அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினாங்க, ஒவ்வொரு படிக்கட்டிலும் ஏறக்கூடிய சமயத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள், நான் ஆமீன் சொன்னேன் என்பதாக சொன்னாங்க. முதல் படிக்கட்டில் ஏறக்கூடிய சமயத்தில் யார் ரமலான் மாதத்தை அடைந்து பாவங்கள் மன்னிக்கப்படாமல் இருக்கிறாங்களோ, யார் அந்த மாதத்தை நோன்பில் கொண்டு கண்ணியப்படுத்தாமல் இருக்கிறார்களோ அவர் நாசமாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள், நான் ஆமீன் சொன்னேன் என்பதாக சொன்னார்கள்.
இரண்டாவது படிக்கட்டில் ஏறக்கூடிய சமயத்தில், மிம்பர்ல ஏறக்கூடிய சமயத்தில், யாருடைய பெற்றோர்கள் ஹயாத்தா இருக்க அவருக்கு கண்ணியம் தராத அவருடைய பிள்ளைகள் நாசமாகட்டும் என்பதாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன் என்பதாக சொன்னாங்க. மூன்றாவது படிக்கட்டில் யார் பெருமானாருடைய பேரை கேட்டு, நம்ம எத்தனையோ முறை வாழ்க்கையில முஹம்மது நபி பேரை கேட்கிறோம், ஸலவாத் நம்ம அறியாம ஸலவாத் வரணும். அப்படி ஸலவாத் ஓதாதவர் நாசமாகட்டும்னு சொன்னது, துவா செஞ்சது யாரு? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஆமீன் சொன்னது யாரு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வானவர்களின் தலைவர் துவா கேட்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆமீன் சொல்றாங்க. பெருமானார் மிக சிறப்பு மிக்கவர்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சிறப்பு மிக்கவர்கள். அந்த ஜும்மாவுடைய நாள் சிறப்பு மிக்க நாள், மிம்பர் படியில கேட்கக்கூடிய துவா கபூலாகக்கூடிய துவா, ரமலானுடைய மாதம், இந்த போல ஏகப்பட்ட சிறப்புகள் இருக்குது. அப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் என் பேரை கேட்டு ஸலவாத் ஓதலையோ அவர் நாசமாகட்டும் என்பதாக. அப்படின்னா நம்ம வாழ்க்கையில எத்தனையோ முறை பெருமானாருடைய பேரை கேட்கிறோம், நம்மை அறியாம நம்ம முஹப்பத்தின் வெளிப்பாடா பெருமானார் அதான் ஹதீஸ் சொல்லி காட்டாங்களே, லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன அஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வ நாஸி அஜ்மஈன். பிரியத்துடைய வெளிப்பாடு என்னங்க? ஒரு மனிதருடைய நம்ம பிரியப்படுறோம்னா அவருடைய வாழ்க்கையை நம்ம அப்படியே ரோல் மாடலா கொண்டு வருவோம். சாதாரண உலகத்துல, இந்த உலகத்துல எத்தனையோ ஆக்டர்ஸை பாருங்க, அவருடைய வாழ்க்கையை அப்படியே பின்பற்றக்கூடிய மனிதர்கள் இன்று இருக்கதான் செய்யறாங்க. கிரிக்கெட் வீரர்களுடைய, ஃபுட்பால் பிளேயர்ஸோடைய அவருடைய வாழ்க்கைய, பிளேயர்ஸோட பேர்லாம் சொல்லல, இந்த மாதிரி பிளேயர் இந்த ஹேர் ஸ்டைல் வச்சிருக்காரு, இந்த மாதிரி ஜெர்சி போடுறாரு, இந்த ஸ்டைல்ல இருக்காரு, இந்த ஷூ அணியறாரு, அதையே நான் அப்படியே செய்வேன், இந்த ஹேர் கட் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஸ்டைலா இருக்காரு, நான் அப்படியே இருப்பேன்னு சொல்லி இன்றளவும் இஸ்லாமிய சகோதரர்கள் அந்த அளவுல இருக்கதான் செய்யறாங்க. அப்படி இருக்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம பிரியம் வைக்கிறோம், நேசம் வைக்கிறோம், காதல் கொள்றோம். அந்த காதலுடைய வெளிப்பாடு என்னன்னா, பெருமானாரின் முஹப்பத்தை வெளிப்படுத்தும் விதமாக கண்மணி நாயகத்தின் மீது அதிகமாக ஸலவாத் ஓதணும். பெருமானாருடைய சுன்னத்தை நம்ம வாழ்வுல பின்பற்றணும். யார் சுன்னத்து தானே ஸலவாத்து தானே என்று அசால்ட்டா என்றாங்களோ அவருடைய வஃபாத்தாகக்கூடிய சமயத்துல அவருக்கு கலிமா நசீபாகாது என்பதாக இமாம் பெருமக்கள் சொல்லி காட்டுறாங்க.